மாறன் சீரியலில் அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது நம்ம மாட்டுக்கும் வந்து தன்னந்தனியாக வயல்வெளி அது இது நடந்து போய்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? வீராவோட மனசை வந்து மாற்றணும், அதுக்கு தானே மல்லு கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக ஒரு இடத்துல வந்து உட்காடுறாங்க. பாக்கி இருக்கிற நாலு பேர் மட்டும் அவங்க மாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு மனுஷன் இங்கே கீழே உட்காந்துருக்கானே, எவனாவது ஒருத்தன் திரும்பி பார்த்தானா, அண்ணா நீ கூட திரும்பி பார்க்கலையாடா ராகவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீராவை வர வைக்கணும். ஐயோ எனக்கு என்னமோ ஆச்சு ஆச்சுங்கிற மாதிரி சும்மா வந்து காமெடியாக வந்து நடிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னது ஏதோ ஒன்று ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கிட்ட வரப்ப, டேய் ரொமான்டிக் சீன்ரா, நீ எதுவும் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. வீராக்காக சும்மா வந்து ட்ராமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கிட்டக்க வந்த வீரா வந்து பார்த்துட்றாங்க. அண்ணா எப்போ பார்த்தாலும் உனக்கு விளையாட்டு தானா அப்படின்னு சொல்லி பிரியா வந்து கேட்குறாங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய சீனில் வந்து இப்படி காமெடி பண்ணிட்டியாடா ராகவா, சும்மானு இருக்க மாட்டியா, உன் பாசத்தினால தாண்டா நான் இப்படி பண்ணிவிட்டேன் உளறிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எந்திரா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஊஞ்சலில் விளாட்றது அது மாதிரி வீரா வந்து தூக்கிட்டு அப்படியே வந்து நடக்கிறதுன்னு கண்மணிக்காக வந்து எல்லாத்தையும் வந்து வீரா வந்து விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம ராஜா அண்ணா வந்து நாலஞ்சு பேரை வந்து மீட் பண்ணுறாங்க. டேய் இந்த வாட்டி கப்பு நமக்கு தான் வேணும், ஏழு வருஷமாக வந்து தோற்றுக்கிட்டே இருக்கோம், இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. அண்ணா கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவோண்ணே, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ராஜாவோட பசங்க எல்லாரும் இந்த வாட்டி நம்ம ஜெயிக்க போகிறோம், நீ பார்க்க தான் போகிறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன்லேருந்து என்டையர் ஃபேமிலியும். அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையை பற்றி தெளிவாக வந்து விசாரிச்சியா? ஒன்றுக்கு நூறு வாட்டி விசாரிச்சாச்சு, தங்கமான பையன், இன்னொன்று சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற பையன்தான், பிரியாவுக்கு பொருத்தமான மாப்பிள்ளைனா அது அவராக தான் இருப்பாப்புலங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா நீ முடிவு எடுத்துட்டேன்னா ஓகே தான், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நடந்து முடிஞ்சிச்சுன்னா எனக்கு எந்த விதத்திலும் கவலையே இல்லைங்கிற மாதிரி ராமச்சந்திரன் அண்ணன் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இந்த கல்யாணத்தில் மட்டும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அதுக்கப்புறம் என்ன யாரும் பார்க்க முடியாதுங்கிற மாதிரி வருத்தப்பட்டு போகிறாங்க. அப்புறமேட்டு மல்யுத்தம் போட்டி வந்து நடக்க போகுது போல இருக்குது. அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து வராங்க. எப்போதும் வந்து ஏழு வருஷமாக கண்டினியூஸாக ஜெயித்தவங்க தான் சபையில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமேட்டுக்கு போட்டியில் இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிச்சோன்னா இனிமேட்டு அவங்க இந்த பந்தயத்திலே கலந்துக்க கூடாத அளவுக்கு நான் சிறப்பாக வந்து பண்ண போகிறேங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்ருக்காப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப வீரா ஷோல்டரில் வந்து மாறன் வந்து கை வைக்கிறாங்க. வச்சுட்டு உனக்கு ஐஸ்கிரீமு குச்சி மிட்டாய் எதுவும் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தான் வேணும், சொல்லு செல்லம், எதுவாக இருந்தாலும் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது மேலேருந்து கையேறா. அச்சச்சோ இது கிராமமா, நீ இப்படியெல்லாம் பேசுகிறதெல்லாம் எல்லாரும் பார்ப்பாங்க, அப்படி இருக்கும்போது நீ எது சொன்னாலும் அன்பாக பாசமாக சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லணும், மரியாதையாக எடுங்க, இல்லாட்டி வந்து தனியாக நான் உங்களை வந்து பார்த்து தான் தீருவேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி எதுக்கு வம்பு நம்ம மாட்டும் எடுத்துருவோங்கிற மாதிரி எடுத்துட்டாங்க அந்த இடத்துல கையை. ஒரு பக்கம் ரெண்டு டீமும் வந்து நேரடியாக மோதுறாங்க. ராஜா டீமும் பக்கத்து ஒரு டீமும் வந்து ஜெயிச்சிடலான்னு சொல்லி களத்தில் வந்து இறங்குறாங்க. ஆனால் பக்கத்து ஒரு டீம் தான் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தராக வந்து ராஜா டீம்லேருந்து வரவங்க எல்லாரும் தோற்றுக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும் நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து ராஜா டீமில் வந்து செமையாக வந்து சண்டை போட்டு ஜெயிக்கிற மாதிரி தெரியும். இது அந்த ஊர் தலைவரால் ஜீர்ணிக்கவே முடியல. டேய் நீ மட்டும் தோத்துட்டு அந்த சர்க்கிளை விட்டு வெளியே வந்த, அதுக்கப்புறம் நான் உன்னை ஊர்லேயே வந்து சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே திடீர்னு அவருக்கு எங்கே தான் வந்து வீரம் வந்துச்சுன்னு தெரில. அவரும் வந்து ஜெயிச்சிடுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த கோப்பை நமக்கு தானா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்குயா உங்களுக்குலாம் வந்து இந்த போட்டி வெட்டி செலவெல்லாம், எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் வந்து இங்கே கலந்துக்கிட்டு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, வருஷம் வருஷம் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு கோப்பையாக ஜெயிச்சிங்களா, ஜெயிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது தயவு செஞ்சு களத்தில் வந்து இறங்காமல் அப்படியே போயிடுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ராஜா நான் இருக்கேன், நான் போட்டியில் வந்து கலந்துக்க போகிறேங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்க அப்பா வந்து தடுக்கிறாங்க. நான் உனக்கு காலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாமல் நீ வந்து பர்ஃபார்ம் பண்ணுறேங்கிற பேரில் வந்து நீ மாட்டிக்காத, அதுக்கப்புறம் உன்னோட உத்தியோகத்துக்கே நீ போக முடியாது, அதுக்கு அவன் என்ன நாம பேசுவான், அது எல்லாத்தையும் வந்து நான் கேட்டுட்டு இருக்கணுமா, இப்போ போனேன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக மாட்டிப்ப, அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னால் இந்த போட்டியிலையும் தோற்றுட்டு அடுத்த போட்டியிலையும் வந்து உன்னால் கலந்துக்கவும் முடியாது, ஆயுசுக்கும் உன்னோட வேலைக்கும் நீ போக முடியாது, பார்த்துக்கன்னொன்னே அமைதியாயிடுறாங்க. சரி அவன் சொல்கிற மாதிரி எழுதி கொடுத்துடலாம், இனிமேட்டு நம்ம ஊர் சார்பாக யாரும் வந்து கலந்துக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து இப்போ வின் பண்ணாங்களே அந்த டீமோட ஹெட்டு வந்து பேசுகிறாங்க. என்னையா எப்போ பார்த்தாலும் உங்களோட இதே தொந்தரவாக போச்சு, அடுத்த வாட்டி வந்து கலந்துக்கிறேன் தோக்குறேங்கிற மாதிரிலாம் பேசாதீங்க, இதோட எல்லாத்துக்கும் முடிச்சுக்கலாம், வெற்றி தோல்வின்னு மாறி மாறி வந்தாதான் ஐயா ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நாங்கள் நாலு வாட்டி ஜெயிச்சோம் நீங்கள் மூணு வாட்டி ஜெயிச்சிங்கன்னா சரி பரவாயில்ல, ஆட்டம் வந்து சூடு பிடிக்கும், எப்போ பார்த்தாலும் நாங்களே வந்து கண்டினியூவாக ஜெயிச்சா அப்புறம் எதுக்குயா டேரெக்டாக வந்து கோப்பையில் வந்து நாங்களே வாங்கிட்டு போயிடுவோம்ல அப்படின்னு சொல்லும்போது ஏன் இல்லை மாறன் இருக்காப்புல, இந்த ஊரோட கௌரவத்தை மாறன் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் கையை வந்து தூக்கிடுறாங்க. உடனே வந்து மாறனும் வந்து களத்தில் வந்து சும்மா வந்து காமெடியை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல லைட்டாக வந்து மாறன் வந்து அடி வாங்கினோன்னே வீராக்கு வந்துச்சு பாருங்க சந்தோஷம் தாங்க முடியல அந்த இடத்துல. இதை வந்து பார்த்துட்றாங்க. அப்போனா நம்ம அடி வாங்கினா கண்டிப்பாக வந்து சந்தோஷப்படுவாளான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேணும்னே வந்து வீராக்கா வந்து விட்டு கொடுத்து அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. என்னடா ஜெயிச்சிருவான்னு பார்த்தா இப்படி சொதப்பிக்கிட்டு இருக்கான், தேவையெல்லாம் மாட்டிக்கிட்டானோ அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வீரா வந்து ரசித்தவங்க அதுக்கப்புறமேட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது இந்த அடி வாங்கிட்டு இருக்கான், தேவையில்லாமல் வந்து கோத்து விட்டோமோ, இவனுக்கு தான் சண்டைன்னா தெரியுமே, சண்டை வேற இது வேறையோ அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு அப்படியே லைட்டாக வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. மாறனாலையும் எந்திரிக்க முடியல. மாறன் வந்து பார்த்துட்றாங்க வீராவை அழுவுறத. அச்சச்சோ என்ன இவ அழுவுறா, அவங்க அத்தை கிட்ட வந்து நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோமே முத்துலட்சுமி கிட்ட, காலகாலத்துக்கும் இவளை நான் அழுவாமல் நான் பார்த்துப்பேன், நான் நல்ல விதமாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது சட்டையெல்லாம் கழட்டிட்டு தூக்கி வந்து எரிஞ்சிட்டு அப்படி மாதம் வந்து எந்திரிக்கிறாங்க. டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. பந்தயத்தில் வந்து ஜெயிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் அப்படியே வந்து கோப்பையை வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறி வராங்க. அந்த ஊர் தலைவர் மட்டும் கீழே இறங்கி போகிறாங்க. ஐயா என்னய்யா இவ்வளோ நேரம் வந்து பக்கம் பக்கமாக வசனம் வந்து பேசுனீங்களே, அதெல்லாம் சூப்பராக உங்கள் கௌரவத்துக்கு செம்மையாக இருந்துச்சு. இப்போ உங்கள் கையால் நான் கோப்பையை வாங்கினா தானே அழகு அப்படின்னு சொல்லும்போது அந்த கோப்பையை வந்து வாங்கிடுறாங்க. நம்ம மாறன் அவங்க கையால் வாழ்த்துக்கள் தம்பி, யாரும் செய்ய முடியாததை நீங்கள் செஞ்சிட்டீங்க. இந்த வருஷம் மட்டும் இல்லை, அடுத்த வருஷமும் நான் வருவேன், அப்பயும் நான் தான் ஜெயிப்பேன், அதுவும் உங்கள் கையால் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து செம்மையாக அந்த கோவம் வருது. என்னடா நீங்கள் இப்படி தோற்று போயிட்டீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கீழே இறங்கி போகிறாங்க. ஒரு பக்கம் பிரியாவும் இப்போ வந்து தோத்தாங்கள ஊர் தலைவர் ஒருத்தர், அவரோட பையனும் பிரியாவும் தான் வந்து லவ் பண்ணுறாங்க. இந்த விஷயம் மாறனுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போகுது. ஏப்பா இந்த கோப்பையை நான் உங்களுக்காக தான் கலந்துக்கிட்டு ஜெயிச்சேன், நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி ராஜா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஊர் கௌரவத்தை நீ காப்பாற்றிட்டப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து மாறன் வந்து பேசுகிறாங்க வீரா கிட்ட. என்ன வீரா ரொம்ப சந்தோஷப்பட்டா போல இருக்கே, என்னை அடிக்கணும் அடிக்கணும்னு இத்தனை நாளாக நீ யோசிச்சுட்டு இருந்திருப்ப, ஆனால் அது உன்னோட குணம் கிடையாது. நான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு எடுத்தானே நான் அடி வாங்குறப்ப நீ சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருந்த. நான் மட்டும் ராஜா அண்ணன், எங்கள் பெரியப்பா, அப்புறம் எங்கள் அப்பா இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கேன், உனக்காக கடைசி வரைக்கும் அடி வாங்கிட்டே இருந்திருப்பேன், நீயும் சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்திருப்பல்ல. என்ன எத்தனையோ வாட்டி மனசில் வந்து அடிக்கணும் அடிக்கணும்னு யோசிச்சிருப்ப, ஆனால் முடியாமல் போயிருச்சு, என்ன பண்ணுறது? அதனால தான் இப்போ நான் அடி வாங்கினோன்னு நீ சந்தோஷப்பட்டு சிரிச்ச, அதுக்காக தான் அடி வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நான் வந்து எல்லாருக்காகவும் இல்லை ஜெயிக்கணும், அதனால தான் ஜெயித்தேன். இந்த கோப்பையை வந்து நீ வேணா வச்சுக்கிறியா? ஆமாம், நான் தொட்டதை தான் நீ வந்து தொட மாட்டியே, சரிப்பா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து நிற்கிறப்ப தான் அந்த பையனும் நம்ம பிரியாவும் லவ் பண்ணுற விஷயம் வந்து ஃபுல்லாகவே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து எல்லாரும் வந்து நிலா சோறு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு அம்மா வந்து பசஞ்சு பசஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ராமச்சந்திரா நீ சூப்பராக வந்து சமைப்ப இல்லை, துணிக்கடை மட்டும் நீ கிங் இல்லை, சமையல்லையும் நீ கிங்கு தான் அப்படின்னு சொல்லும்போது வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறன் பாத்தியா எனக்கு சமையல் எங்கேருந்து வந்துச்சுன்னு உனக்கு தெரியுதாங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகே சந்தோஷங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜா அண்ணா வந்து கேட்குறாங்க, என்னடா வெளி உலகத்துக்கு வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் சண்டையும் சச்சரவுமா இருப்பாங்க, அது மாதிரி நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ராகவனையும் கண்மணியும் பார்த்து கேட்டோன்னே நம்ம வீராக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ராகவன் வந்து பேசுகிறாங்க. துணி கடையில் மட்டும் வேலை பார்த்துக்கிட்டே இருந்து என் வாழ்க்கை அப்படியே இருந்துருமோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ தான் கொஞ்சமாவது மகிழ்ச்சியாக இருக்குங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.